வணக்கமுங்க. நம்ம நாமக்கல் எஸ்கே நர்சரி கார்டன் என்ன பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த சாயில் மிக்ஸ் தாங்க. இந்த சாயில் மிக்ஸில் இந்த ரோஜா செடி வச்சு காட்டுறோம் பாருங்க. இன்னைக்கு தேதி பதினாறுங்க. அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி இதே வீடியோவை ரிப்பீட் போடுவோம் பாருங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இந்த சாயில் மிக்ஸில் நிறையா பொருள் கலக்கிறோமுங்க. இந்த சாயில் மிக்ஸு எப்படி உங்களுக்கு செடி தொட்டியில் போட்டு பண்ணுறதுன்னு பாருங்க. முதல்ல இப்படி தொட்டி வச்சுக்கணுங்க. நமக்கு என்ன சைஸ் தொட்டி இருக்கோ அது தேவைக்கு வச்சுக்கணும். இது பத்து சைஸு, இது பதினாலு சைஸுங்க. இதில் நிறையா பொருள் இதில் கலந்துருக்கோமுங்க. சுத்தமான செம்மண்ணுங்க. இது மற்றதெல்லாம் கலக்கிறதுனால இந்த கலர் கருப்பாக தெரியுமுங்க. சுத்தமான செம்மண், மாட்டு சாண குப்பை, கோகோ பிட்டு, மண்புழு உரம், இன்னும் அந்த எலும்பு போனுங்கிறது, போன் மில்க்குங்கிறது, இன்னும் மற்ற இயற்கை உரங்கள்லாம் கலந்தது தாங்க இந்த சாயில் மிக்ஸு. இது நம்மகிட்ட நிறையா கிடைக்குதுங்க. ஸ்டாக் நிறையா இருக்குது. வேணுங்கிற பார்த்துக்குங்க, வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், இது எப்படி தொட்டியில் போடுறதுன்னு பாருங்கள். இப்படி ஒரு கால் தொட்டிக்கு மொதல் போட்டுக்கிறணுங்க. நல்லா மொதல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணுங்க. இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி கால் தொட்டிக்கு போட்டுட்டுங்க நம்ம ரோஜா செடியை இப்படி அழகாக எடுத்துங்க. ரோஜா செடி இல்லைங்க, எல்லா செடியும் இதில் வளர்க்கலாம் பாருங்க. இந்த மாதிரி கவரை எடுத்துட்டுங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம இந்த தொட்டிக்குள்ளே வைக்கணுங்க. இந்த தொட்டிக்குள்ளே வச்சுட்டு இந்த ஒட்டு வருமுங்க. இந்த ஒட்டு மூடுற அளவுக்கு வைக்கணுங்க. இது அழகாக இப்படி போட்டு நம்ம ஒரு இன்ச்சு கேப் விட்டு போட்டு வச்சிட்டோம்னா சாயில் மிக்ஸ் அள்ளும் போதே பாருங்கள் புட்டு மாதிரி வருது பாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டு கலந்து வச்சீங்கன்னா பதினஞ்சே நாளுங்க இந்த செடி அழகாக துளிர் விட்டு பூக்க ஆரம்பிச்சிருமுங்க. நீங்கள் வெறும் செம்மண்ணை போட்டு ஈரி வச்சீங்கன்னா இறுகிக்கிறமுங்க. பாருங்க, அழகானது, வெயிட்டும் கம்மியாக இருக்குமுங்க, நல்லா இருக்கும் பாருங்க. இன்னொரு தொட்டியும் போடுறோம் பாருங்க. இது பதினாலு இன்ச்சு தொட்டிங்க. மொதல் போட்டது பத்து இன்ச்சு தொட்டி. இது பதினஞ்சு நாள் சென்று வீடியோ போடுறோம் பாருங்க. எவ்வளோ அழகா துளிர் வந்திருக்குன்னு பாருங்க. இந்த கலரையும் பாருங்க. தேவைக்கு மண்ணு நல்லா கலக்கணுங்க. எல்லாம் கலந்து தான் வரும். இது நல்லா கலந்தது அழகாக அள்ளி போட்டு வச்சீங்கன்னா அருமையாக வருங்க. மண் அழகாக அள்ளி போட்டுட்டுங்க கலவையாக. இந்த இதில் ஒரு இஞ்சி கேப்பு இப்படி விடணுங்க. இதில் ஒரு இஞ்சி இந்த தொட்டியில் கேப் விட்டுட்டு லைட்டாக அப்படி கையில் அமுக்கி விட்டுங்க. இதை எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றிடணுங்க. தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா பதினஞ்சு நாளில் அழகாக வருங்க. இது கிடைக்கிற இடமுங்க எஸ்கே நர்சரி, நாமக்கல். ஃபோன் நம்பருங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தி மூணு தொண்ணூத்தொன்று இருபத்தெட்டுங்க. தேவைப்பட்டவங்க வாட்ஸ்அப்பில் காயின்னு மெசேஜ் அனுப்புங்க. அருமையான மண்கலவை இருக்குங்க நம்மகிட்ட. சாயல் மிக்ஸு தேவைப்பட்டவங்க ஆர்டர் பண்ணுங்க. நன்றி, வணக்கமுங்க.